வேலைவாய்ப்பு செய்திகள் பகுதியில் இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்க போற வேலைவாய்ப்பு தகவல், தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கியில் பொது மேலாளர், துணை பொது மேலாளர் உள்ளிட்ட பணியிடங்களுக்கு இரண்டு வருட ஒப்பந்த அடிப்படையில் வேலைவாய்ப்பு அறிவிப்பு தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணிக்கு குறைந்தது ஐந்து வருடம் துறை சார்ந்த அனுபவம் உள்ளவர்கள் விண்ணப்பிக்குமாறும் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் இந்த பணிக்கு விண்ணப்பிக்க இன்னும் சில தினங்கள் மட்டுமே உள்ளது. மேலும் குறைந்தபட்சம் ஐந்து வருடங்கள் தகவல் தொழில்நுட்ப துறை சார்ந்த பயிற்சி பெற்றிருப்பது அவசியம். நேர்முக தேர்வு நடத்தி அதன் மூலம் பணியிடங்கள் பூர்த்தி செய்யப்பட உள்ளது. தேர்வு செய்யப்படும் நபர்களை தேர்விற்கான முகவரி, தேதி மற்றும் நேரம் போன்ற தகவல்களை வழங்கி அவர்களை தனித்தனியே வங்கியிலிருந்து அழைத்து நேர்முக தேர்வுகள் நடத்தப்படும். தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி பணிக்கு விண்ணப்பிக்க கடைசி நாள் இருபத்தி எட்டு ஜனவரி இரண்டாயிரத்தி பத்தொன்பது. பணி பொது மேலாளர் அல்லது துணை பொது மேலாளர். ஊதியம் பொது மேலாளருக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், அதாவது மாத வருமான கணக்கில். துணை பொது மேலாளர் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம். விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி the General Manager, Human Resource Development, Tamil Nadu Mercantile Bank Limited, Head Office, fifty seven V E Road, Thoothukudi six two eight double zero two. தேர்வு செய்யப்படுபவர்களுக்கு தபால் வழியாகவோ அல்லது மின்னஞ்சல் மூலமாகவோ நேர்காணல் பற்றிய தகவல்கள் தெரிவிக்கப்படும். விண்ணப்பதாரர்களை தேர்வு செய்வதில் வங்கியின் முடிவே இறுதியானது. இந்த வேலைவாய்ப்பு பற்றிய முழு தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க்ஸ் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ரெக்யர்மெண்ட் ஓப்பனிங் டிஎம்பியோட அபிஷியல் வெப்சைட்ல வந்து டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Requirement of General Manager, Deputy General Manager, Information Technology on contract basis. So இந்த நோட்டிஃபிகேஷனை வந்து இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் டவுன்லோட் ஆகும். அப்ளிகேஷன் வந்து தனித்தனியாக கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் மேனேஜருக்கு, டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன்ல வந்து தெளிவாக செக் பண்ணிக்கோங்க. நம்ம சொன்ன விஷயங்களை தான் வந்து கொடுத்துருக்காங்க, டபுள் செக் பண்ணிக்கோங்க. கடைசி தேதி வந்து இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும். அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஜஸ்ட் இதை வந்து கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வேலைவாய்ப்பு செய்திகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.